இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, பக்தர்களே, விசுவாசிகளே, YESUMARYTV YouTube channel நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக, இனிய ஆண்டாக, இன்னும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனநிறைவும் எல்லா தேவைகளையும் ஆண்டவர் உடனிருந்து உங்களோடு இணைந்து பயணிக்கின்றார் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு ஆசீர்வாதமாக இந்த புதிய ஆண்டை, இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். உங்கள் அத்தனை பேருக்கும் Happy new year. பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் தேவன் உடனிருந்து நம் ஆனைமலை ஆரோக்கிய தாயின் வழியாக பெற்றிருக்கின்றோம். அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இந்த புதிய மாதத்திலே இன்று நம் ஆரோக்கிய தாய், நம் இறைவனின் தாய் என்ற மாபெரும் விழாவை சிறப்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் திருச்சபை இந்த ஆங்கில ஆண்டினுடைய முதல் நாளே நம்முடைய தாய் இறைவனின் தாய் என்று அழைக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழாவோடு தொடங்குகிறது. கண்டிப்பாக நிச்சயமாக இருபது இருபத்தி ஐந்தில் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு, இந்த தாயினுடைய உடனிருப்போடு, இந்த தாயினுடைய வேண்டுதலோடு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு கொடுக்க போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்க போறோம். நல்லதே நடக்க போகின்றது. தடைகள் நீங்க போகின்றது. இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நல்லது நடந்து விட்டது, நல்ல காலம் பிறந்துருச்சு என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை நம்ம ஆரம்பிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்க உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கின்றேன். இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்தமாக எசாயா புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை, இந்த இறை வார்த்தை நமக்கு நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் விசுவாசத்தையும், அது மட்டுமல்ல இன்னும் நாம் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமையளிப்பேன், உதவி செய்வேன், நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். இந்த புதிய ஆண்டுல இருபது இருபத்தி ஐந்துல முதல் வார்த்தையாக ஆண்டவர் நம்மிடம் கூறுவது, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்று நம்பினாலே போதும். என்ன சூழ்நிலை இருந்தாலும், என்ன வேதனை இருந்தாலும், என்ன பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆண்டு வந்தாலும், ஏற்ற தாழ்வுகள் படிப்புல, வாழ்க்கையில, தொழில ஏற்பட்டாலும் இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று இந்த ஆண்டவர் அருமையாக கூறுகிறார். அது மட்டுமல்ல, நான் யார்? உன் கடவுள். கலங்காதே, நான் உன் கடவுள் என்று கூறுகிறார். கவலையை விடு, வேதனையை விடு, புலம்புவதை நிறுத்து, தவிப்பதை நிறுத்து, தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று புலம்பிக் கொண்டே இருக்காதே, கலங்காதே, நான் உன் கடவுள். உன்னை படைத்தவன் கண்டிப்பாக உன்னை பராமரிப்பேன். நீ ஏன் கலங்கி நிற்கிறாய்? ஏன் கண் கலங்குகிறாய்? ஏன் கண்ணீர் விடுகிறாய்? அத்தனைக்கும் இந்த ஆண்டு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பேன் என்று கூறுகிறார். அருமையாக கூறுகிறார், நான் உனக்கு உதவி செய்வேன். வார்த்தையில் மட்டுமல்ல, ஏதோ ஒரு விதத்துல உன் நண்பர்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக வழியாக ஏதோ ஒரு விதத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன். நீ சோர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம், விரக்தி அடைய வேண்டாம், மன உடைந்து போக வேண்டாம். நான் உனக்கு இழந்து போனதை அத்தனையும் இரட்டிப்பாக கொடுப்பேன். உம்மை இன்னும் மற்றவர்களுக்கு முன்பாக, உன் சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, உன் குடும்பத்தாருக்கு முன்பாக, உன் பிள்ளைகள், உன் கணவன் மனைவிக்கு முன்பாக இன்னும் நான் உன்னை வலிமையாக்குவேன். ஆகையால் நீ சோர்ந்து போக வேண்டாம். உன்னுடைய எலும்புகளை எல்லாம் நான் வலிமையாக்குவேன்.
உன் எண்ணங்களை எல்லாம் நான் வலிமையாக்குவேன், உன் செயல்களை எல்லாம் நான் வலிமையாக்குவேன் என்று ஆண்டவர் அருமையாக கூறுகிறார். வலிமையாக்குவேன் என்று சொன்ன தேவன் என்ன கூறுகிறார்? நான் உனக்கு அதற்காக நான் உதவி செய்வேன். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சில நபர்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக, உன் பழக்க வழக்கத்தின் வழியாக அல்லது உன்னுடைய தொழிலின் வழியாக கண்டிப்பாக உனக்கு நான் உதவி செய்வேன். அந்த உதவி செய்வதை நீர் கவனமாயிருந்து பிடித்து கொண்டு அந்த உதவியின் வழியாக நீர் இன்னும் வலிமை பெறுவாய் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். எத்தனையோ நபர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம், உன்னை உதறி தள்ளியிருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம். அன்று பணம் காசு இருக்கின்ற போது, நல்ல தொழிலில் இருக்கின்ற போது, அன்று வியாபாரம் சீர் சிறப்புமாக இருந்த போது, அல்லது வசதி வாய்ப்போடு இருக்கின்ற போது, உடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், தாய் பிள்ளைகள் அத்தனை பேரும் உன்னை தாங்கியிருப்பார்கள். ஆனால் இன்று இல்லையே என்று உன்னை உதறி தள்ளி இருக்கக்கூடும், உன்னை ஓரங்கட்டி இருக்கக்கூடும், மதிப்பிழந்திருப்பாய், சோகத்தோடு இருப்பாய், விரக்தியோடு இருப்பாய். அத்தனையிலிருந்தும் நான் உன்னை தாங்குவேன், அதுவும் என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் இந்த புதிய ஆண்டுல நமக்கு அருமையான வாக்குத்தத்தமாக கூறுகிறார். ஆகையால் அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடும் பாசிட்டிவான எண்ணங்களோடும் போனது போகட்டும், இருபது இருபத்தி நான்கு எப்படியோ பலதரப்பட்ட இன்னல்கள், இடர்பாடுகள், பிரச்சனை, கஷ்டத்தை, கடன் சுமைய, தொழில் ரீதியா, மன ரீதியா, உடல் ரீதியா பலதரப்பட்ட நிலையில சந்தித்துட்டோம். ஒற்றுவோம், போனது போகட்டும். இனிமேல் கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, பயனும் இல்லை. இன்னும் வரக்கூடிய காலம் அருமையான காலம். அருமையாக ஆண்டவர் கூறுகிறார். யோபுல எட்டாவது அதிகாரத்துல அருமையாக கூறுகிறார், உன்னுடைய தொடக்கம் எளிமையாக இருந்தாலும் வருங்காலம் வல்லமை மிகச் செழிக்கும். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் இந்த தொடக்கத்தை நாம் எளிமையாக தொடங்கினாலும் வருங்காலம் நம் ஒவ்வொருவரையும் நீதியின் வலக்கரத்தால் தாங்குவார். ஆகையால் இந்த புதிய ஆண்டுல நல்ல எதிர்நோக்கு சிந்தனையோடு என் பிள்ளைகளுக்கு திருமண தடை நீங்கிவிட்டது, குழந்தை செல்வம் கிடைத்து விட்டது, அரசு வேலை கிடைத்து விட்டது, இதிலே நான் வெற்றி பெற்று விட்டேன், அல்லது வெளிநாட்டு பயணத்தை, அல்லது வெளிநாட்டில் இருப்போரை, அல்லது கொடுக்கல் வாங்கலை, அல்லது வீடு கட்டக்கூடிய பணியை, அல்லது இந்த லோனை, இந்த கடனை எல்லாத்திலிருந்தும் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்து விட்டார். என்னுடைய கணவன் மனம் மாறிவிட்டார், என் பிள்ளைகள் மனம் மாறிவிட்டார்கள், சிறப்பாக உழைக்கின்றார்கள், சம்பாதிக்கின்றார்கள், நல்ல நண்பர்களோடு பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், மாறிட்டாங்க. இனிமேல் எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, இந்த இருபது இருபத்தி ஐந்துல எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு தொடங்க ஆண்டவர் இந்த நாளிலே எசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். மகிழ்ச்சியா வாழ்வோம். இந்த ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக அமையட்டும். இந்த ஆண்டுல எல்லாம் நல்லதே நடக்கும். ஆண்டவர் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்து விட்டார். மருந்து மாத்திரைகளெல்லாம் குறைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல ஆரோக்கியமான உடல்நலத்தை கொடுத்து விட்டார். இனிமேல் உணவே நமக்கு மருந்தாக மாறப்போகின்றது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த ஆண்டை நாம் மகிழ்ச்சியோடு, நிறைவோடு, எதிர்நோக்கோடு, நல்ல ஆசையோடு, ஆர்வத்தோடு, சுவாரஸ்யத்தோடு இந்த புதிய ஆண்டை நாம் தொடங்குவோம். Praise the Lord, praise the Lord. மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.